நம்மள நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு பதார்த்தம் இடியாப்பம். இந்த இடியாப்பம் பொதுவாக அரிசியில் வெள்ளை கலரில் இருக்கும். இடியாப்பம் அப்படி தான் செய்வோம். இதையே நம்ம கொஞ்சம் மாறுதலாக ஆரோக்கியத்துக்கு நன்மை தரக்கூடிய சிவப்பரிசியில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக பிழியறதுக்குமே ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அது ரொம்ப அப்படியே லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் கூட அழகாக அந்த நீள நீளமாக வரும். அதனுடைய ஸ்டாண்ட்ஸுன்னு சொல்லக்கூடிய அந்த இடியாப்பம் வந்து நல்ல நூடுல்ஸ் மாதிரி நீட்ட நீட்டமாக நல்லா அழகாக வரும். ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவும் இருக்கும், நல்ல சுவையாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு முறை சிவப்பரிசி இடியாப்பம் சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா அடிக்கடி சிவப்பரிசியில் தான் செய்வீங்க. ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது வெள்ளை இடியாப்பத்தோட கம்பேர் பண்ணும்போது. இந்த இடியாப்பத்துக்கு சைட் டிஷ் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதே போல் இந்த இடியாப்பத்தை சின்ன சின்னதாக இட்லி குழியில் குட்டி குட்டியாக நம்ம பிழிஞ்சிட்டு அதை அப்படியே எடுத்து நெய் தேங்காய் போட்டு கொடுத்தோன்னா அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். அது பெசரவே வேண்டாம், அப்படியே அழகாக ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்லாம். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுங்க, நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த இடியாப்பம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலான்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. இந்த இடியாப்பத்தோட டீட்டெயில் ரெசிபி பார்த்துடலாம். சிவப்பரிசி இடியாப்பம் வந்து க்ளூட்டன் ஃப்ரீ அப்படிங்கிறதுனால வெள்ளை இடியாப்பத்தை விட சிவப்பரிசி இடியாப்பம் ரொம்பவே நல்லது. இந்த சிவப்பரிசி இடியாப்பம் மாவு பக்குவமாக அரைச்சி வறுத்து செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைனில் கிடைக்கும், அதையும் வாங்கி பயன்பெறலாம். நம்மளும் இதை பக்குவமாக செஞ்சு வச்சுட்டோன்னா 6 மாதம் வரைக்கும் சூப்பராக பயன்படுத்தலாம். இந்த இடியாப்பம் மாவுலேருந்து ஒரு ஆழாக்கு எடுத்திருக்கேன். இது 2 பேர்த்துக்கு தாராளமாக போதும். 1 அல்லது 1.5 எடுத்துக்கோங்க. எவ்வளவு மாவு எடுக்கிறீங்களோ அதே அளவு ஈக்குவலாக தான் தண்ணி எடுத்துக்கணும். தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நான் கெட்டிலில் தண்ணியை நல்லா தள தளன்னு கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவுக்கு தேவையான கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன். கொதிக்கிற தண்ணியில் ஒரு கப்புக்கு ஒரு கப் அப்படிங்கிற எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் கொதிக்கிற தண்ணியை ஒரு கப் சேர்த்துருக்கேன். 1.5 கப் எடுத்திங்கன்னா 1.5 கப் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து ஒரு கரண்டியில் கலந்து விடுங்க. சூடாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கரண்டியில் ஓரளவு கலந்துட்டு அப்படியே விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் கை போட்டு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பார்க்கும்போதே உங்களுக்கு அந்த மாவு நிறைய தண்ணி இழுக்காது. உங்களுக்கு அந்த க்ளூட்டன் கண்டென்ட் கம்மி அப்படிங்கிறதுனால இது தண்ணி அளவாக தான் இழுக்கும். அரிசி மாவு மாதிரி அதிக தண்ணி இழுக்காது. இது மாவே ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா பிசைஞ்சிட்டு உருட்டி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். கீழே கொஞ்சம் வெள்ளை மாவு இருக்குது. இது எல்லாத்தையுமே சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இந்த ஈக்குவல் ரேஷியோவில் தண்ணி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதை நம்ம குட்டி குட்டியாக உருட்டிட்டு பால் கொழுக்கட்டை கூட செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். பால் கொழுக்கட்டையும் சிவப்பரிசியில் செஞ்சு பாருங்கள். சின்ன சின்னதாக உருட்டிட்டு ஆவியில் வேக வச்சுட்டு தாளிச்சும் கொடுக்கலாம். நீங்கள் இடியப்பம் ஃபார்மில் பண்ணலன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருட்டி பால் கொழுக்கட்டை செய்யலாம். அல்லது ஆவியில் போட்டு வேக வச்சுருங்க. இல்லை கொதிக்கிற தண்ணியில் கூட போட்டு வேக வைக்கலாம். வேக வச்சுட்டு நம்ம தாளித்து மசாலா வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு தாளித்து குட்டி கொழுக்கட்டை மசாலா மாதிரியும் செய்யலாம். இதில் நிறைய ரெசிபிஸ் செய்யலாம். இப்போது இடியாப்பத்துக்கு நம்ம இதை தேவையான அளவு உருட்டிக்கலாம். உங்களுடைய கட்டை எவ்வளவு பிடிக்குமோ அந்த அளவு பெரிய இதாக எடுத்துக்கோங்க. என்னோடது நல்லா லாங்காக இருக்குது அப்படிங்கிறதுனால நல்லா பெரிய உருண்டையாக உருட்டிட்டு உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சு பிழிஞ்சிக்கலாம். இது ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வழுத்து போகாது, ஒரு மாதிரி ஆகாது. இது நல்லா களைஞ்சி காய வச்சு மிஷினில் அரைச்சிட்டு வறுத்துருக்கோம். வறுத்ததுனால இந்த மாவு ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு பூச்சியும் வராது. 6 மாதம் வரைக்கும் வச்சுருந்து பயன்படுத்தலாம். இப்போ பார்த்திங்கன்னா அது எவ்வளோ ஸ்மூத்தாக இறங்குது பாருங்கள். ரொம்ப ஈஸியாக பிழிஞ்சிடலாம். நீங்கள் எந்த மரக்கட்டையிலையாக இருந்தாலும் சில்வர் ப்ரெஸ்லையாக இருந்தாலும் ஈஸியாக இது இறங்கிடும். சிக்கவே சிக்காது. நல்லா ஸ்மூத்தாக அழகாக இறங்கிடும். இது ஆவியில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது ஸ்டீம் குக் பண்ணுறதுனால இன்னும் நம்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. இதோட ஸ்ட்ராண்ட்ஸ் வந்து நல்லா லாங்காக கிடைக்கும். உதுத்தாலுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாவை வந்து நம்ம உருட்டி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு பிழிஞ்சு வச்சிடலாம். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப டைமே எடுக்காது. பாருங்கள், வேக வச்சதுக்கப்புறம் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. ஸ்ட்ராண்ட்ஸும் பார்த்திங்கன்னா நல்லா லாங்காக இருக்குது. நல்லா வறுத்த மாவு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நீங்கள் இட்லி பிளேட்டில் எண்ணெய் தடவிட்டு சின்ன சின்னதாக பிழிஞ்சுக்கோங்க. பிழிஞ்சு இதையும் வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா இதை அப்படியே சாப்பிட்லாம். நீங்கள் உதுத்து தாளிக்கவோ இல்லை பெசரவோ வேண்டியதில்லை. இது குட்டி குட்டியாக அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு அழகாக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வேக வச்சு எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கிடச்சிருக்கு. இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு மேலே வந்து நீங்கள் கொஞ்சோண்டு நெய் போட்டுக்கலாம். துருவின தேங்காய் போட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது போட்டுட்டு அப்படியே ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். சர்வ் பண்ணுறதுக்குமே ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். நிறைய ஐடியாஸ் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதை செஞ்சு பாருங்கள். இது ரொம்பவே ஹெல்த்தியான டிஷ் அப்படிங்கிறதுனால நான் இதை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கொஞ்சோண்டு நெய்யும் சர்க்கரையும் மேலே அப்படியே போட்டு விட்டுடலாம். இது நல்லா பெசரணுங்கிற அவசியம் கிடையாது. இது மேலேயே அப்படியே லைட்டாக போட்டு அப்படியே ஸ்பூனாலே தடவி விட்டுட்டிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை அப்படியே எடுத்தும் சாப்பிட்டுக்கலாம். இந்த இடியாப்பத்துக்கு சைட் டிஷ்ஷும் பண்ணிவிட்டு தாளித்து சாப்பிட்லாம். செட்டிநாடு பகுதிகளில் இடியாப்பம் மோர் தெளித்து தாளிக்கிறது உண்டு. இப்போ நம்ம எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இது மோர் பெசரிட்டு எப்படி தாளிக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது பெசரும் போதே நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை நீங்கள் தக்காளி போட்டு தாளிக்கலாம், லெமன் தாளிக்கலாம், வெஜிடபிள்ஸ் எல்லாம் வதக்கிட்டு அப்படியும் தாளிக்கலாம். உங்களுக்கு எந்த ஃபார்மில் பிடிக்குமோ அப்படி செய்யலாம். இப்போ நம்ம செட்டிநாடு பகுதிகளில் செய்யக்கூடிய மோர் தெளித்து தாளிக்கக்கூடிய மெத்தடை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்துட்டு மோரில் டைல்யூட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப புளிக்காத மோராக இருந்தால் நல்லாயிருக்கும். உப்பு சேர்த்து அந்த மோரை டைல்யூட் பண்ண மோரை கரைச்சிட்டு அப்படியே தெளித்து அப்படியே உதுத்து விடணும். ரொம்ப ஜென்டிலாக செய்யணும். ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கிறது அப்படின்னால கசக்கி பிசைஞ்சிங்க அப்படின்னா கொஞ்சம் நொறுங்கிடும். அதனால் ரொம்ப ஜென்டிலாக அப்படியே மேலே உதுத்த மாதிரி அழகாக இந்த தெளித்து தெளித்து பிசைச்சிட்டு விட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டேஸ்ட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை வந்து ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா தாளிச்சுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வேணும்னா வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இது சிம்பிளாக இந்த மாதிரி தாளித்தாவே ரொம்ப நல்லாயிருக்கும். தாளிச்சிட்டு இதை போட்டு ரொம்ப நேரம் கிண்டணுங்கிறது கிடையாது. தாளித்த உடனே இதை சேர்த்துட்டு ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான மோர் தெளித்து தாளித்த இடியாப்பம் சாம்பார், இது சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இது புளிக்குழம்பு, வத்த குழம்பு, கோஸ்மல்லி அப்படின்னு எதை வேணாலும் இது காம்பினேஷனாக நீங்கள் பரிமாறலாம். சூப்பரான இந்த இடியாப்பம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க. சுவையில் ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.